ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க வேதமுரைப்பர் முன்னீர் மடந்தை தேவி, அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம் மற்றிவர் வண்ணம் என்னில் காவி ஒப்பார் கடலேயும் ஒப்பார் கண்ணும் வடிவும் நெடியராய் என் ஆவி ஒப்பார் இவரார் கொலென்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க வேதமுரைப்பர் முன்னீர் மடந்தை தேவி, அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம் மற்றிவர் வண்ணம் என்னில் காவி ஒப்பார் கடல் ஒப்பார் கண்ணும் வாயும் நெடியராய் என் ஆவி ஒப்பார் இவர் ஆறுகொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. எப்பாலும் விண்ணோர் மேவி வணங்க, எப்பாலும் மேவி விண்ணோர் வணங்க, எல்லா பக்கத்திலிருந்தும் விண்ணோர்கள் வணங்குகிறார்ங்கிறத இப்படி எழுதியிருக்கார். எப்படி இருக்கா? மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க, எப்பாலும்னா எல்லா திசைகளிலும், மேவினா பிரியத்தோட, விண்ணோர் வணங்க நித்திய சூரிகள் வணங்குகிறார்கள் எல்லா திசைகளிலிருந்தும். வேதமுரைப்பர், அவன் வேதத்தையும் சொல்லுவான். முன்னீர் மடந்தை தேவி, அதாவது கடலை கடைந்த போது கிடைத்த தேவினா லக்ஷ்மியை சொல்கிறார். அதனால் முன்னீர் மடந்தை தேவி, அவள் சமுத்திரத்தில் பிறந்ததுனால முன்னீர் மடந்தை. அப்படிப்பட்ட லக்ஷ்மி இவருக்கு தேவி, இவளுக்கு பட்ட மகிழ்ச்சி. கொஞ்ச நாளா மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க வேதமுரைப்பர் முன்னீர் மடந்தை தேவி, அவள் இவருக்கு லக்ஷ்மி இவளுக்கு பட்ட மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம், அந்த பக்கம் அதிர வைக்கக்கூடிய சங்கு, தன்னுடைய சத்தத்தினால எதிரிகளுடைய இதயத்தை கிழிக்கக்கூடிய சங்குன்னு கூட சொல்லலாம். அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம். இந்த பக்கத்தில் சக்கராயுதம், ஒரு ஆப்போசிட்லங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இப்பால் சக்கரம் மற்றிவர் வண்ணமென்னில், மற்றபடி இவருடைய தன்மையை பற்றி பார்த்தா எப்படி இருக்கார் இவர்? காவி ஒப்பார் கடலேயும் ஒப்பார், காயாம்பூ மாதிரி இருப்பார். கடலேயும் ஒப்பார், கடல் மாதிரி இருப்பார். கண்ணும் வாயும் நெடியராய், அவருடைய கண்ணு பெருசு, வாயும் வடிவும் பெருசு. கண்ணும் வடிவும் நெடியராய், கண் பெருசு, அவர் உருவத்திலும் பெரியவர், வடிவும் பெரியராய். என் ஆவி ஒப்பார், அதெல்லாம் விடுங்க, என்னுடைய உயிருக்கு சமானமாக இருக்கிறார் இப்பொழுது. என் ஆவி ஒப்பார், என் ஆவி ஒப்பார் இவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. புரியுதா உங்களுக்கு? காவி ஒப்பார் கடலேயும் ஒப்பார் கண்ணும் வடிவும் நெடியராய் என் ஆவி ஒப்பார் இவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. வசந்த பூஷா படிக்கலாமா? மேவியப்பாலும் விண்ணோர் வணங்க வேதமுரைப்பர் முன்னீர் மடந்தை தேவி, அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம் மற்றிவர் வண்ணம் எண்ணில் காவி ஒப்பார் கடலேயும் ஒப்பார் கண்ணும் வடிவும் நெடியராய் என்னாவி ஒப்பார் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.